ஒரு மனுஷனோட சுயமரியாதை, அந்த மனுஷனோட கௌரவம், அதுக்கு என்ன விலை அப்படிங்கிற கேள்வியை ரொம்ப நுணுக்கமாக கேட்குற மாதிரி இந்த கதையை நான் பார்க்குறேன். ஆர்வி சொன்ன மாதிரி வித்தை காட்டுறாரு, ஆனால் அந்த வித்தைக்கு மேலே ஒரு தரிசனத்தையும் வைக்கிறாரு. அதை பற்றியும் நான் பேசலாம் அப்படின்னு. இந்த கதை நீங்கள் எல்லாரும் படிச்சிருப்பீங்க. ஒரு 73 47 கான்ஸ்டபிள், கல்யாணம் ஆகி 10 வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, கண்ணம்மா பேர். அதுக்கு பிறந்த நாள் கொண்டாடணும். மனைவி பால்காரி, அவ கிட்டத்தட்ட எல்லா செலவையும் பார்த்தாச்சு. நீ 5 ரூபாய் மட்டும் எடுத்துட்டு வா, நீ நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு நம்ம கொண்டாடலாம் அப்படிங்கிறா. ஆனால் தேதி 25 ஆச்சு, வீட்டில் எட்டனா அப்படின்னா எட்டனா இல்லை நிஜமா 1958. ஏன்னா இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணி 5 ரூபாய் அப்படின்னா இன்னைக்கு 502 ரூபாய் இந்தியாவில். ஸோ காசே இல்லை வீட்டில். இந்த மாதிரியான ஒரு போலீஸ்காரங்க அவன் போயிட்டு எல்லாரையும் ஷேக் டவுன் பண்ண பார்க்குறான். இது ஒரு கேரக்டர். இன்னொரு கேரக்டர் அர்ச்சகர். அவர் எங்கேயோ போக வேண்டிய தபால் தபால் பெட்டிக்கு வெளியில் நிற்கிறது, அதை எடுத்துகிட்டு வந்து தபால் போட போகிறார். இந்த 2 பேரை வச்சு தான் இந்த கதையை நகர்த்துறாரு. ரைட். ஸோ இந்த கதையில் 3 தருணங்களை வச்சு என்னோட உரையை அமைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து அதிகாரம் அப்படிங்கிற அதிகாரம் உடையிற இடம், ரெண்டாவது முகமூடிகள் உடையிற இடம், மூணாவது மனித நேயம் மேல் நின்று நிற்கிற இடம் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ அர்ச்சகரை பார்த்து இந்த கான்ஸ்டபிளுக்கு காசு கிடைக்கல, நேரம் ஆகிட்டே இருக்கு. அர்ச்சகர் ஒருத்தன் கிடைக்கிறான், திரு திரு முழிக்கிறான். சரி ஓகே இங்கே வா, அங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. இதை போட்டு வந்துடுறேன்னா இல்லை வா அப்படிங்கிறாரு. அர்ச்சகரோட முகம் செவக்குது. அவரோட மைண்டில் அவர் ஏதோ தப்பு பண்ணியிருக்காரு, சட்டம் முன்னாடி நிற்குது, கேள்வி கேட்குது, நம்ம மாட்டணும் அவ்வளோதான் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இங்கேருந்து அந்த அதிகாரத்தை வந்து மேலே மேலே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காரு இந்த கான்ஸ்டபிள். நான் என்னையா பண்ணுறது, என் டியூட்டியை தானே பண்ணுறேன், ஸ்டேஷனுக்கு நட அப்படிங்கிறாரு. அர்ச்சகரோ அப்படியே தவிக்கிறார். அவர் முகம் சிவக்குது, உதடு பூட்டி கிடக்கு, கால் நடுங்குது, அவருக்கு அப்படியே வாழ்க்கையே கண்ணு முன்னாடி ஓடுது. அவருக்கு அவர் ஜெயிலு கம்பி என்ற மாதிரியும் முன்னாடி பொண்ணுங்களும் மனைவியும் அப்படியே கதறி அலற மாதிரியும் இப்படிலாம் இருக்குது. அவர் போலீஸ் ஸ்டேஷன் நடக்கிற வழியிலெல்லாம் வந்து இவர் பேச்சு கொடுக்குறாரு, முன்னாடி கான்ஸ்டபிள் போக இவர் பின்னாடி வராரு, அப்படி ஓடிட்டு இருக்குது. ஒரு புள்ளியில் ஒரு 10 ரூபாய் கொடுத்தேன்னா எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போ அவருக்கு தெரியுது இந்த அதிகாரத்துக்கு பின்னாடி ஒரு நேர்மை இல்லை. இந்த காக்கி சட்டை போட்டிருக்காரு, அதுக்குன்னு ஒரு பவர் இருக்கு, ஆனா அந்த லெஜிட்டிமசி கிடையாது. ரைட். ஸோ இவர் காசுக்காக தான் இதை பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சதும் அர்ச்சகருக்கு அந்த அதிகாரத்துக்கு மேல இருக்கிற பயம் போயிடுது. அங்கிருந்து ஒரு சாந்தமா பதில் சொல்றாரு, நிதானமா நடக்கிறாரு, கேள்வி கேட்டா அவர் பொறுமையா பதில் சொல்றாரு. ஸோ அங்கிருந்து அவர் கொஞ்சம் பொறுமையா போறாரு. இந்த இடத்துல வந்துட்டு அந்த அதிகாரத்தோட டிரான்சிஷன், அந்த ஸ்டோரி டெல்லிங் கிராஃப்ட், ரைட்.
அர்ச்சகர் வந்து நிறைய பேச பேச அதுக்கு ஒரு வார்த்தை இல்லை ஒரு சின்ன பதில் கொடுத்த போலீஸ்காரன் இந்த டிரான்சிஷனுக்கு அப்புறமா அவன் முதல்ல நிறைய பேச ஆரம்பிக்கிறான். இப்போதான் தெரியுது டிஎஸ்பிக்கு வர வேண்டிய தபால்லாம் காணாம போதே, ஒன்று மாதிரி ஆளுங்க தானே. ஓ ஏனா அப்படின்னு அர்ச்சகர் கேட்கறாரு. அங்கேருந்து அந்த டிரான்சிஷன் ரொம்ப அழகாக காட்டுறாரு. இந்த அதிகாரம் உடையிறப்பவே வந்துட்டு அந்த போலீஸ்காரனுக்கு எந்த பவரும் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. சூப்பர். ரெண்டாவது, முகமூடிகள் உடையிற இடம். ரைட், இங்கேருந்து நடந்து போகிறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போய் நின்னாச்சு அவங்க. அதுக்கப்புறமா 73 47, சரி சரி நீங்கள் போகலாம் அப்படின்னதும் அர்ச்சகர் விடாப்பிடியா பிடிச்சி இழுத்து, என்ன அந்த ஹெச்சியை தான் போய் பார்க்கலாம், என்ன தலையை அசிவிட போறாரு அப்படின்னு வேணும்னே சீன்றாரு. ரைட், அந்த சீன்ற இடத்துல வந்து கான்ஸ்டபிளோட எக்ஸ்பிரஷன்ஸ், ரைட், அவருக்கு முகம்லாம் வேர்த்து கோபம் உச்சத்துக்கு போய் நெத்தி பொட்டில் நரம்பெல்லாம் புடைக்க அப்படியே பார்க்குறாரு. இங்கே அப்படியே ஒரு literal blinking game, right. Constable அப்படியே இமைக்காம பார்க்க, அர்ச்சகரும் இமைக்காம பார்க்குறாரு. அர்ச்சகர் கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்காங்க, இமைக்காம பார்க்குறாரு. அந்த இந்த பிளிங்கிங் கேமில் யார் முதல்ல பிளிங்க் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்த கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேருந்து ரொம்ப அழகான ஒரு டிரான்சிஷன். அர்ச்சகருக்கு ஒரு லைட்டான சிரிப்பு வர, அந்த சிரிப்பை பார்த்து கான்ஸ்டபிள் விழுந்து விழுந்து சிரிக்க, குழந்தை மாதிரி சிரிக்க, அதை பார்த்து அர்ச்சகரும் சிரிக்கிறார். அந்த டிரான்சிஷன், ரைட், இந்த இடத்துல வந்துட்டு ஒரு பூனை எலி மாதிரி இருந்த ரெண்டு கேரக்டர்ஸ் அங்க அது அந்த அந்த ஒரு பிட்டர்னஸ், அந்த ஒரு கசப்பை ரிசால்வ் ஆக்குறத ரொம்ப அழகாக காட்டியிருக்காரு இந்த இடத்துல. ஓகே, இந்த இடத்துலயே கதையை முடிச்சிருந்தாலே இது ஒரு நல்ல கதை தான், ரைட். ரெண்டு பேரும் வந்துட்டு ஓகே, இவங்கிட்ட இருந்து காசு எனக்கு கிடைக்க போறது இல்லை, நான் உன்னை பெருசாகவும் மதிக்கல, நீ ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அங்கேருந்து வீட்டுக்கு போக வேண்டியது தான், அவ்வளோதான். இந்த இடத்துல கதையை முடிச்சிருந்தா ஒரு நல்ல சிறுகதை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்கேருந்து தான் ஒரு மனித நேயம் அப்படின்னா என்ன, அந்த அந்த இடத்துல வந்துட்டு ஸ்பாட்லைட் போட்டு காட்டுறாரு. ஓகே, ரெண்டு பேரும் அந்த தபால் ஜங்ஷன் நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு போலீஸ்காரனா ஒரு அர்ச்சகரா இல்லாம ரெண்டு மனிதர்கள், ரெண்டு ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புளா பேசுறாங்க. இந்த காக்கி சட்டை ஜாதியே இப்படிதான் அப்படின்னு இவர் சொல்ல, எல்லா ஜாதியும் அப்படிதான் சார் அப்படின்னு அவர் சொல்ல, அர்ச்சகர் அவர் புலம்ப ஆரம்பிக்கிறார். நீங்க ஆமா சார், நீங்க பல பேரை பார்க்குற மாதிரி நானும் பார்க்குறேன். இந்த கோயிலுக்கு வர பக்த சிகாமணிகள்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் எழுந்து ஓடியே போறாரு டெய்லி, அந்த மாதிரி மக்கள் தான் வராங்க கோயிலுக்கு அப்படின்னு அவர் ஏதோ புலம்ப ஆரம்பிக்கிறார். இது மாதிரி ரொம்ப அழகாக ரெண்டு பேரும் பேசிட்டே போறாங்க. சரி, உண்மையிலேயே உன் குழந்தைக்கு நாளைக்கு பிறந்த நாள் தானா அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்துட்டு ஆமாம், என் பொண்டாட்டி மூஞ்ச போய் எப்படி முழிக்க போறேன் அப்படின்னு தெரியல நைட்டு அப்படின்றார். அர்ச்சகர் அதுக்கு ரொம்ப அழகா குழந்தைக்கு குறை வைக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி 5 ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு. இது வந்து கடனாகவும் கொடுக்குறாரு. இந்த கடனா கொடுக்கறதுனால ஒரு லஞ்சமா வாங்காம இலவசமா கொடுத்தா இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா ரெண்டு பேருக்குள்ள யாரோ ஒருத்தரோட டிக்னிட்டி ரொம்பவே அஃபெக்ட் ஆயிருக்கும். ஆனா கடனா வாங்குறதுனால ரெண்டு பேரும் அவங்களோட கௌரவம், அவங்களோட சுயமரியாதையை தற்காத்துக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மேல ஒருத்தர் மதிப்பு இருக்கு அந்த இடத்துல. அங்கிருந்து அவர் வாங்குறப்போ முதல் தடவையா அந்த கான்ஸ்டபிள், சாமி ரொம்ப உபகாரம் ரொம்ப உபகாரம் அப்படின்னு சொல்றாரு. அது வரைக்கும் எகத்தாளமா பேசிட்டு இருந்த அந்த கான்ஸ்டபிள் அங்க ஒரு இதுக்கு முன்னாடி தெரியாத ஒருத்தர்கிட்ட 5 ரூபாய் கடனா வாங்குறப்போ அவர் குழந்தை வீட்டுக்கு போய் வந்து ஒரு நல்ல கணவனாகவும் நல்ல அப்பாவாகவும் அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குற இந்த மனுஷனை பார்த்து நன்றி சொல்றாரு அவர். அது அந்த இடம் வந்துட்டு ஒரு பீக் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் படித்த சிறுகதைகள்ல அவர் தூக்கி வைக்கிறார். ஸோ இந்த கதை வந்துட்டு ஒரு கசப்புலையோ ஒரு ஈவன் ஒரு போலீஸ் இருக்கிறதுனால ஒரு கைகலப்புலையோ கூட முடிஞ்சிருக்கலாம். ஆனால் அங்கே முடியாம ஒரு கனிவுலையும் ஒரு கருணையிலையும் முடியுது. அதுக்கு அந்த கனிவு கருணையோட சேர்த்து ஒரு நகைச்சுவையும் இருக்கு. இதை கடனாக தான் கொடுக்குறேன், 2 நாள் திருப்பி கொடுக்கலன்னா ஹெட் கான்ஸ்டபிள் போய் பார்க்கணும் நான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த நகைச்சுவையும் கனிவும் கலந்து வாழ்க்கையில வேற வேற இடத்துல இருக்கிற மக்களுக்கு அவங்களுக்கு ஒரு லெவல் உள்ள தோண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கிட்டத்தட்ட அதே பிரச்சனைகள் தான் இருக்கு, எல்லாரும் அதே சேலஞ்சஸ் தான் இருக்கு, எல்லாரும் அல்டிமேட்லி மக்கள் தான். வேற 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 அதிகாரத்தில் இருந்தாலும் வேலையில இருந்தாலும் சோஷியல் கிளாஸஸ்ல இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒன்று தான் அப்படின்றத நிலைநாட்டுற மாதிரியான ஒரு கதையாக நான் அதை பார்க்குறேன். ரொம்ப நன்றி.